என் தங்கமே, இதை நீ சந்தேகமில்லாமல் நம்பி படிக்கணும். உன் வாழ்க்கையில இப்ப இருக்கிற கடன் சுமை, மனசுக்குள்ள அழுத்தம், இரவெல்லாம் தூங்க விடாம வாட்டுற பயம், இதெல்லாம் உன் தகுதியை விட பெரியது இல்லை. நீ இப்ப சோர்ந்திருக்கலாம். எவ்வளவு முயற்சி செய்தாலும் விடிவு வராதா நூ மனசுக்குள்ள கேள்வி எழலாம். ஆனா நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்லப் போறேன். இந்த ரகசியம் நம்புறவங்களுக்கு மட்டும் வேலை செய்யும். சந்தேகமா வைத்துக்கிட்டு எழுதினா பலன் வராது. நம்பிக்கையோட, பணிவோட, கண்ணீர் இருந்தாலும் பரவாயில்லை, மனசை திறந்து எழுதணும். என் தங்கமே, ஏழு நாட்கள் தொடர்ந்து ஒரே நேரத்தில், ஒரே இடத்தில் இந்த வார்த்தைகளை எழுதணும். எழுதும்போது நான் எழுதுறேன் நூ இல்ல, என் வாழ்க்கை மாறிக்கிட்டு இருக்கு நூ உணர்ச்சியோட எழுதணும். எழுத ஆரம்பிக்கிற முன்னாடி கண்களை மூடி மூச்சை ஆழமா இழுத்து விட்டுட்டு மனசுக்குள்ள மெதுவா இந்த இத்தாலியன் ஸ்விட்ச் வேர்ட்டை சொல்லணும். டவீனோ காம்பிய. இது ஒரு சாதாரண வார்த்தை கிடையாது. டவீனோ நா தெய்வீகம், காம்பிய நா மாற்றம். தெய்வீக மாற்றத்தை அழைக்கிற வார்த்தை இது. இந்த வார்த்தை சொல்லும்போது உன் வாழ்க்கையில உறைந்து போன பண பிரச்சனை, கடன் சுழல், வாய்ப்புகள் மூடிக்கிட்டிருக்கிற கதவுகள் எல்லாம் மெதுவா தளர ஆரம்பிக்கும். என் தங்கமே, நீ இதுவரைக்கும் கடன் வாங்கினது உன் ஆசையால மட்டும் இல்லை. உன் பொறுப்பு உணர்ச்சியால, குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக வாழ்க்கையை ஓட்டணும்னு நினைச்சதால தான். அதுக்காக நீ குற்றவாளி இல்லை. ஆனா மனசுக்குள்ள நீயே உன்னை தண்டிச்சுக்கிட்டு இருக்க. நான் சரியா செய்யல, என் வாழ்க்கை இப்படித்தான், பணம் எப்பவும் என்கிட்ட நிலைக்காது நூ நீ சொல்லிக்கிட்டே இருந்தா அதே வார்த்தைகளையே உன் வாழ்க்கை நம்பி நடக்கும். அதனால தான் இப்ப நீ எழுத போறது முக்கியம். என் தங்கமே, எழுதும்போது இந்த மாதிரி உணர்ச்சியோட எழுதணும். நான் இப்ப என் வாழ்க்கையில இருந்த கடன் சுமையை மரியாதையோட விடை கொடுக்கிறேன். நீ எனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களுக்கு நன்றி. இனிமேல் நீ என்கிட்ட தேவையில்லை. இந்த வார்த்தைகள் எழுதும்போது மனசுக்குள்ள பயம் வந்தா பரவாயில்லை, கண்ணீர் வந்தா துடைக்காத. அந்த கண்ணீரை உன் உள்ளத்துல இருந்த அடைப்புகளை கழுவும். டவீனோ காம்பிய, டவீனோ காம்பிய, டவீனோ காம்பிய. இந்த வார்த்தையை எழுதும்போது உன் கையில பேனா நடுங்கினாலும் பரவாயில்லை. ஏன்னா அந்த நடுக்கம் மாற்றம் ஆரம்பிச்சதுக்கான அறிகுறி. என் தங்கமே, நீ இதை ஏழு நாட்கள் எழுதுற நேரத்துல எதிர்பாராத ஒரு அழைப்பு வரலாம். நீ மறந்து போன ஒரு பணம் திரும்ப வரலாம். யாரோ ஒருவர் உதவிக்காக முன்வரலாம். அல்லது உன் மனசே திடீர்னு இப்படி செய்தா சரியாகும் நு தெளிவா சொல்லலாம். அந்த சின்ன சின்ன சிக்னல்களை அலட்சியப்படுத்தாத. என் தங்கமே, ஆன்மீகம் அப்படின்னா வெறும் விளக்கு ஏத்துறது, மந்திரம் சொல்லுறது மட்டும் இல்லை.
ஆன்மீகம் அப்படின்னா உன் உள்ளத்துல நீ பேசுற வார்த்தைகளை மாற்றுறது. நீ உன்னை எப்படி நினைக்குறையோ உலகம் உன்னை அப்படித்தான் நடத்தும். அதனால தான் நித்திகா தேவி உனக்கு சொல்லுறேன், நீ பணத்தை பயந்து பார்க்குறதை நிறுத்து. பணம் ஒரு சக்தி. நீ அதை எதிரியா பார்த்தா அது தூரம் போகும். நீ அதை நண்பனா பார்த்தா அது உன்னை தேடி வரும். இந்த ஏழு நாட்கள்ல நீ எழுதும்போது எனக்கு பணம் வர ஆரம்பிச்சிருக்கு, என் தேவைகளுக்கான வழிகள் திறக்கப்படுது, நான் பாதுகாப்பா இருக்கேன் நூ உணர்ச்சியோட எழுதணும். எப்படி வரும், எங்கிருந்து வரும், யார் தருவாங்கன்னு கேள்வி கேட்காத. அந்த வேலை உன்னுடையது இல்லை, அது தெய்வீக சக்தியோட வேலை. டவீனோ காம்பிய சொல்லி அந்த பொறுப்பை மேலே ஒப்படை. என் தங்கமே, ஒருநாள் எழுதும்போது மனசு சோர்ந்து இது எல்லாம் உண்மையா நூ தோணலாம். அந்த நாளே முக்கியமான நாள். அந்த நாளே நீ எழுதலை விட்டுட்டா சுழல் மீண்டும் பழைய மாதிரி இழுக்கும். அதனால அந்த நாளே இன்னும் அழுத்தமா, இன்னும் நம்பிக்கையோட எழுது. நான் விட்டுக் கொடுப்பவன் இல்லை நூ உன் ஆன்மாவுக்கே நீ சொல்லணும். நீ இதை முடிச்சு ஏழாவது நாள் எழுதும்போது ஒரு நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து உன் இதயத்துக்குள்ள நன்றி சொல்லு. கடன் இருந்ததுக்கே நன்றி சொல்லு. ஏன்னா அது இல்லன்னா நீ உன் உள்ளத்துல இருக்கிற சக்தியை அறிஞ்சிருக்க மாட்ட. இப்ப நீ மாறிக்கிட்டு இருக்க. உன் எண்ணங்கள் மாறினா உன் வாழ்க்கையும் மாறும். இது விதி இல்லை, இது விதியை மாற்றுற வழி. என் தங்கமே, நித்திகா தேவி, உனக்கு உறுதியா சொல்றேன், நீ தனியா இல்லை. நீ இருட்டுல நடக்குற மாதிரி தோணினாலும் உன் முன்னாடி வெளிச்சம் தயாரா இருக்கு. நீ ஒரு படி எடுத்தா போதும். அந்த ஒரு படிதான் இந்த ஏழு நாட்கள் எழுதுறது. டவீனோ காம்பிய தெய்வீக மாற்றம் இப்ப உன் வாழ்க்கைக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிருக்கு. நம்பு, தொடரு, விடாத. உன் வாழ்க்கை உன்னை ஆச்சரியப்படுத்தும். என் தங்கமே, நீ இவ்வளவு தூரம் வாசிச்சிருக்கேன்னா உன் உள்ளத்துல ஏதோ ஒன்று அசைந்திருக்கு. அதுதான் ஆரம்பம். மாற்றம் எப்பவும் சத்தமா வராது. அது மெதுவா, நம்ம கவனிக்காம உள்ளத்துல ஊறிக்கிட்டே வரும். நீ இப்ப எழுத ஆரம்பிச்சிருக்கிற அந்த ஏழு நாட்கள் வெளியில் யாருக்கும் தெரியாம உன் வாழ்க்கையில பெரிய திருப்பத்தை உருவாக்கும் காலம். அதனால தான் நான் மறுபடியும் உனக்கு சொல்லணும், எழுதுறது வெறும் கை வேலை இல்லை. அது உன் ஆன்மா எடுத்துக்குற ஒரு உறுதி. என் தங்கமே, பல பேர் கடன் குறையணும்னு நினைக்குறாங்க. ஆனா மனசுக்குள்ள எப்படி அடைக்க போறேன் நூ பயத்தோட நினைக்குறாங்க. அந்த பயமே கடனை பெருக்குது. பயம் ஒரு விதை மாதிரி. நீ தினமும் அதை தண்ணி ஊத்தினா அது மரமா வளரும். ஆனா நம்பிக்கை ஒரு விதை. அதை தினமும் வார்த்தைகளால ஊட்டி வளர்த்தா அது உனக்கு நிழலும் பழமும் தரும். டவீனோ காம்பிய சொல்லி எழுதும்போது நீ பயத்துக்கு தண்ணி ஊத்துறதை நிறுத்தி நம்பிக்கைக்கு தண்ணி ஊத்த ஆரம்பிக்கிற.
என் தங்கமே, எழுதுற நேரத்துல சில நினைவுகள் வரும். அந்த நாள் இந்த கடன் வாங்காம இருந்திருந்தா, அவங்க சொன்னதை கேட்டிருந்தா ன்னு கடந்த காலத்தை குறை சொல்ல தோணும். அந்த நினைவுகள் வந்தா ஓட விடாத. மெதுவா சொல்லு, நான் அப்போ என்னால் முடிந்ததை தான் செய்தேன். இந்த ஒரு வரி உன் உள்ளத்துல இருக்கிற குற்ற உணர்ச்சியை கரைக்க ஆரம்பிக்கும். குற்ற உணர்ச்சி கரைய ஆரம்பிச்சா பண ஓட்டம் திறக்க ஆரம்பிக்கும். இது ஆன்மீக உண்மை. டவீனோ காம்பிய இந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் எழுதும்போது உன் குரல் உள்ளத்துல கொஞ்சம் கொஞ்சமா வலுவாகும். நீ உன்னை குறைவா பேசுற பழக்கம் குறையும். எனக்கு வராது, நான் முடியாது நு சொன்ன இடத்துல நான் முயற்சி பண்ணுவேன், ஒரு வழி கண்டுபிடிப்பேன் நு மாறும். அந்த மாறுதலே வெளியில் வாய்ப்புகளா தெரியும். உன் கண் முன்னாடி இருந்தும் நீ கவனிக்காம விட்ட வாய்ப்புகள் இப்ப தெரிய ஆரம்பிக்கும். என் தங்கமே, இந்த ஏழு நாட்கள்ல ஒரு விஷயம் கவனிச்சுக்கோ. நீ யாராவது பணம் பற்றி குறை சொல்லுறாங்கன்னா மெதுவா அந்த இடத்திலிருந்து விலகிக்கோ. கடன், வட்டி, கஷ்டம், துரதிர்ஷ்டம் பற்றிய பேச்சுகள் உன் உள்ளத்துல இருக்கிற நம்பிக்கையை குத்தி குத்தி கிழிக்கும். நீ இப்ப சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறவன் அப்படின்னா காயத்துல மண் போடலாமா? அதனால தான் உன் செவியை பாதுகாத்துக்கோ. என் தங்கமே, சில நாட்கள் எழுதும்போது மனசு சோர்ந்து நான் தகுதியானவனா ன்னு கேள்வி வரும். அந்த கேள்வி வந்தா பேனாவை கொஞ்சம் அழுத்தமா பிடிச்சு எழுதணும். நான் தகுதியானவன், என் வாழ்க்கை சீராக வாழ நான் தகுதி உடையவன். இந்த வார்த்தைகளை எழுதும்போது மனசு எதிர்ப்பு காட்டலாம். அதுதான் உன் பழைய நிரல். அந்த நிரலை மாற்றுறதுக்குத்தான் டவீனோ காம்பிய. நீ எழுதும் அந்த நிமிஷங்கள்ல உன் ஆன்மா உன்னை கேக்குது. நீ என்ன விரும்புற? நோ, வெறும் கடன் இல்லாத வாழ்க்கையா? இல்ல மனசுக்கு அமைதி இருக்கிற வாழ்க்கையா? பணம் உனக்கு சுதந்திரம் கொடுக்கணும், பயம் இல்லாத சுவாசம் கொடுக்கணும். அதனால எழுதும்போது உன் கனவுகளை சின்னதா நினைக்காத. எனக்கு போதுமானது வந்தா சரி நூ சொல்லாத. போதுமானதை தாண்டி வரும்போது தான் உன் உள்ளத்துல இருந்த பற்றாக்குறை நினைப்பு கரையும். என் தங்கமே, இந்த பயிற்சியை நீ செய்யுறப்போ ஒரு சில நேரம் உனக்கு உதவி செய்யணும்னு நினைச்ச ஒருவர் திடீர்னு நினைவுக்கு வரலாம். அல்லது நீயே யாருக்காவது ஒரு உதவி செய்யலாம். அந்த உதவியை பணம் இல்லாமலும் செய்யலாம். ஒரு நல்ல வார்த்தை, ஒரு ஆலோசனை, ஒரு சின்ன உதவி. அது எல்லாம் பண ஓட்டத்தை சுத்தம் செய்யுற செயல்கள். பணம் கொடுக்குற கையில மட்டுமில்லை, நல்லெண்ணம் இருக்கிற கையிலும் தங்கும். டவீனோ காம்பிய சொல்லி எழுதுற ஒவ்வொரு நாளும் இரவு படுக்க போற முன்னாடி ஒரு விஷயம் செய். இன்று நடந்த நல்ல விஷயங்கள்ல மூணு விஷயம் நினைச்சு நன்றி சொல்லு. அது சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்லை. இன்னிக்கு நான் சாப்பிட்டேன், இன்னிக்கு யாரோ சிரிச்சாங்க, இன்னிக்கு எனக்கு இந்த வார்த்தை தைரியம் தந்தது நு.
நன்றி உணர்ச்சி உன் வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளை மூடி நிறைவுகளை பெருக்கும். என் தங்கமே, ஏழாவது நாள் எழுதும்போது நீ முதலாம் நாள் இருந்த மாதிரி இருக்க மாட்ட. வெளியில் பெரிய மாற்றம் தெரியாம இருக்கலாம். ஆனா உள்ளத்துல ஒரு அமைதி இருக்கும். அந்த அமைதியே அடையாளம். அதுதான் கடன் சுமை தளர ஆரம்பிச்சதுக்கான அறிகுறி. சுமை ஒரே நாள்ல விழுந்து போகாது. அது கொஞ்சம் கொஞ்சமா தளரும்போது தான் நிலையான விடுதலை வரும். நீ இந்த வழியை தொடர்ந்தா ஏழு நாட்கள் முடிந்த பிறகும் எழுத விருப்பம் வரும். அது நல்லது. ஆனா குறைந்தது அந்த ஏழு நாட்களை நீ உன்னோட புனித நேரமா மதிச்சு பாதுகாத்தா போதும். அந்த நேரத்துல நீ உனக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துற. அதுதான் உன் ஆன்மாவுக்கு நீ கொடுக்குற மரியாதை. என் தங்கமே, நித்திகா தேவி உனக்கு இறுதியாக இதை சொல்லணும். நீ இதுவரைக்கும் சுமந்தது உன் வலிமைக்கு சாட்சி. நீ அழிந்துடல, நீ உடைந்துடல, நீ இன்னும் இங்க தான் இருக்க. அதுக்கு காரணம் உன் வாழ்க்கைக்கு இன்னும் அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தத்தை வெளிக்கொண்டு வர டவீனோ காம்பிய உன்னோட துணையா நிற்குது. நீ நம்பிக்கை வைக்கிற வரைக்கும் மாற்றம் நடக்கும். நீ எழுதுகிற வரைக்கும் வழி திறக்கும். நீ உன்னை மதிக்க ஆரம்பிச்சா உலகமும் உன்னை மதிக்க ஆரம்பிக்கும். என் தங்கமே, தொடரு. இன்று அல்லன்னாலும் நாளை, நாளை அல்லன்னாலும் விரைவில். உன் வாழ்க்கை உன்னை சோதிச்ச அளவுக்கு உன்னை பரிசளிக்கவும் தயாராய் இருக்கு. டவீனோ காம்பிய தெய்வீக மாற்றம் உன் மூச்சோட சேர்ந்து உன் வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கு. நம்பிக்கையோட வாழு. நீ இதற்கும் மேல உயர பாக்கியமானவன். என் தங்கமே, இப்ப நீ வாசிக்கிற இந்த வரிகளும் உன் வாழ்க்கையில ஒரு காரணத்துக்காகத்தான் வந்திருக்கு. யாத்ரச்சையா எதுவும் நடக்காது. நீ தேடினதால் தான் இந்த வார்த்தைகள் உன்னை தேடி வந்திருக்கு. உள்ளத்துல இன்னும் ஏதோ குறை இருக்கு நூ ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருந்தா அதுதான் உன் ஆன்மா பேசுறது. அந்த குரலை அடக்காத, கேள். ஏன்னா அந்த குரல் உன்னை சிதைக்க வரல, உன்னை மீட்க வருது. என் தங்கமே, நீ கடன் சுமையால மட்டும் கஷ்டப்படல. நீ நம்பிக்கை உடைந்ததால கஷ்டப்படுற. பணம் இல்லாததால அல்ல, பாதுகாப்பு இல்லாத மாதிரி தோன்றுவதால உன் மனசு நடுங்குது. அதனால தான் இந்த ஏழு நாட்கள் எழுதுறது பணத்துக்காக மட்டும் இல்லை, உன் உள்ளத்துக்குள்ள இருக்கிற பாதுகாப்பு உணர்ச்சியை மீண்டும் எழுப்புறதுக்காக. டவீனோ காம்பிய சொல்லும்போது என்னை யாரும் காப்பாத்த மாட்டாங்க நூ நினைச்ச மனநிலையை மெதுவா கரைக்குது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில நீ அதிகமா இழந்தது பணமா இல்ல அமைதியா? பெரும்பாலும் அமைதிதான். இரவு படுக்கும்போது மனசு ஓய்வெடுக்காம ஓடிக்கிட்டே இருக்கும். நாளைக்கு என்ன செய்வேன், எப்படி சமாளிப்பேன், யாரு என்ன சொல்லுவாங்கன்னு. இந்த ஓட்டமே உன் சக்தியை குடிக்குது. அதனால தான் எழுதும்போது நீ உன் ஓட்டத்தை நிறுத்தி ஒரே இடத்துல நின்னு மூச்சு விடுற. அந்த நிமிஷங்கள தான் தெய்வீகம் உன் உள்ளத்துல வேலை செய்ய ஆரம்பிக்கும். டவீனோ காம்பிய இந்த வார்த்தையை நீ ஒவ்வொரு எழுத்தாக எழுதும்போது உன் வாழ்க்கையில இருந்த அடைப்புகள் ஒவ்வொன்றா திறக்க ஆரம்பிக்கும்.
நீ பார்க்குற கண் மாறும். நீ கேட்குற காது மாறும். முன்னாடி ஒரே வார்த்தையா கேட்ட விஷயம் இப்ப ஒரு வாய்ப்பா கேட்கும். ஒரே பிரச்சனையா தெரிந்தது இப்ப ஒரு பாடமா தெரியும். இந்த பார்வை மாற்றமே மிகப்பெரிய செல்வம். என் தங்கமே, சில நாட்கள் உனக்கு கோபம் வரும். நான் நல்லவனா இருந்தும் ஏன் எனக்கு இப்படி ன்னு கேள்வி எழும். அந்த கோபம் தவறு இல்லை, அது அடக்கப்பட்ட வலியின் வெளிப்பாடு. ஆனா அந்த கோபத்துல நீ உன்னை குறை சொல்லிக்காத, உலகத்தை சபிக்காத. அந்த கோபத்தை பேனாவுல ஊத்து. எழுதும்போது சொல்லு, எனக்கு கோபம் இருக்கு, ஆனா நான் அதை விடுதலை செய்ய தயாராய் இருக்கேன். இந்த ஒப்புதல் தான் உன்னை இலகுவாக்கும். என் தங்கமே, நீ இதை எழுதும்போது யாராவது உன்னை பார்த்து சிரிச்சா, இது எல்லாம் நம்புறியா ன்னு கேட்டா அவர்களோட வாதம் செய்யாத. உன் பாதை உனக்கானது, அவர்களோட பயணம் அவர்களுக்கானது. எல்லாரும் ஒரே இடத்துல நின்னு ஒரே பாடம் கற்றுக்கொள்ள மாட்டாங்க. சிலர் இருட்டுல உட்கார்ந்தே இருட்டு தான் உண்மைன்னு நம்புவாங்க. நீ வெளிச்சத்துக்கு நடக்க ஆரம்பிச்சவன். டவீனோ காம்பிய சொல்லும்போது நீ உன் வாழ்க்கையை முழுக்க கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறதை விட்டு கொடுக்குற. எல்லாமே என் கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு நினைக்கிற மனசு தான் அதிகமா சோர்வடையும். சில விஷயங்களை மேலே ஒப்படைச்சா தான் உன் கைகள் இலகுவாகும். அந்த இலகுவான கைகள்ல தான் புதிய வாய்ப்புகள் வந்து தங்கும். என் தங்கமே, இந்த நாட்கள்ல நீ ஒரு விஷயம் கவனிக்கலாம். உன் தூக்கம் கொஞ்சம் மாறும். சில நேரம் ஆழமா தூக்கம் வரும். சில நேரம் கனவுகள் தெளிவா ஞாபகம் வரும். அவை எல்லாம் உன் உள்ளத்துல நடக்குற சுத்திகரிப்பின் அறிகுறிகள். கனவுல வந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் அர்த்தம் தேடாத. அமைதியா நன்றி சொல்லு. என் உள்ளம் சுத்தமாக்கப்படுது நூ மட்டும் நினை. என் தங்கமே, பணம் வரணும்னா நீ முதல்ல அதை ஏற்க மனசு திறக்கணும். பல பேருக்கு வர வாய்ப்பு வரும். ஆனா இது போதுமா, இதை வாங்கினா என்ன சொல்லுவாங்க நூ எண்ணி தள்ளி வைப்பாங்க. நீ அப்படி செய்யாத. சிறிய உதவி, சிறிய வாய்ப்பு, சிறிய வருமானம் எல்லாமே பெரிய மாற்றத்துக்கான கதவு. அந்த கதவை இது சின்னது நூ மூடாத. டவீனோ காம்பிய இந்த வார்த்தை உன்னை தகுதியானவன் நூ நினைக்க வைக்குது. நீ தகுதியானவன் நூ உணர்ந்த நாள்ல இருந்து உலகம் உன்னை சோதிக்குற விதம் மாறும். சோதனைகள் மறையாது, ஆனா அவை உன்னை உடைக்க வராது, உன்னை உயர்த்த வர ஆரம்பிக்கும். என் தங்கமே, இந்த பாதையில நடக்கும்போது நீ தவறுகள் செய்யலாம். பழைய பழக்கங்களுக்கு திரும்பலாம். ஒரு நாள் எழுதாம விட்டுடலாம். அதுக்காக உன்னை தண்டிக்காத. எனக்கு இது வரல நூ சொல்லாத. அடுத்த நாளே மீண்டும் தொடங்கு. தொடர்ச்சியே முக்கியம், பரிபூரணமல்ல. உன் முயற்சியை தெய்வீகம் மதிக்கும். என் தங்கமே, நீ இப்ப மாறிக்கிட்டு இருக்கிறதை நீயே சில நேரம் உணர மாட்ட. ஆனா உன்னை சுற்றியிருப்பவர்கள் உணர ஆரம்பிப்பாங்க. நீ இப்ப கொஞ்சம் அமைதியா இருக்கே, உன்னோட பேச்சு மாறியிருக்கு நூ சொல்வாங்க.
அந்த மாற்றம் தான் உன் உள்ளத்துல நடந்த வேலைக்கான சாட்சி. டவீனோ காம்பிய சொல்லி எழுதுற ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில ஒரு பழைய சங்கிலி விழுந்துக்கிட்டே இருக்கு. அந்த சங்கிலி முழுக்க உடைய நேரம் வரும். அது எப்பன்னு கேள்வி கேட்காத. கேள்வி கேக்குற மனசு காத்திருக்க வைக்கும். நம்பிக்கை வைக்குற மனசு வாழ வைக்கும். என் தங்கமே, நித்திகா தேவி உனக்கு இதை மனதார சொல்றேன். நீ யாரோ ஒருத்தன் இல்லை. நீ எண்கள்ல தொலைஞ்ச ஒரு வாழ்க்கை இல்லை. நீ இந்த உலகத்துக்கு தேவையான ஒரு உயிர். உன் கடன் சுமை உன் அடையாளம் இல்லை. உன் வலி உன் முடிவும் இல்லை. இது ஒரு கட்டம், கடந்து போகும். நீ எழுதுகிற இந்த வார்த்தைகள், நீ பேசுற இந்த நம்பிக்கை, நீ மூச்சோட சேர்த்துக்குற டவீனோ காம்பிய, இதெல்லாம் சேர்ந்து உன் வாழ்க்கையில புதிய அத்தியாயத்தை ஆரம்பிக்குது. அந்த அத்தியாயத்துல நீ பயந்தவன் இல்லை. நீ விழுந்தவன் இல்லை. நீ எழுந்தவன், நீ விழித்தவன். என் தங்கமே, தொடரு. நம்பிக்கையை கைவிடாத. உன் உள்ளத்துல ஒளி ஏற்கனவே ஏற்றப்பட்டுடுச்சு. இப்ப அது வெளிச்சமா பரவணும். அந்த வெளிச்சம் உன் வாழ்க்கையில இருக்கும் இருட்டை மெதுவா, நிரந்தரமா விலக்கும். டவீனோ காம்பிய, மாற்றம் நடக்குது. நீ உணர்ந்தாலும் இல்லையாலும் அது உன் வாழ்க்கையில வேலை செய்கிறது.